மீனா வந்து சிந்தாமணி கிட்ட உங்ககிட்ட இருந்த பணத்தை நாங்கள் எடுத்தாச்சு அப்படின்னு சொல்லவும் இது கேட்டதுமே சிந்தாமணி அதிர்ச்சி அடையிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனாட்ட கொண்டு அவங்க முத்து வந்து ரூபாயை கொடுக்கவும் உடனே வந்து முத்து சொல்கிறாங்க, இதுக்கெல்லாம் காரணமாக இருந்தது யார் தெரியுமா, நம்ம ஸ்ருதி தான் அப்படிங்கவும் உடனே மீனா வந்து ஸ்ருதிக்கு ரொம்பவே thanks சொல்கிறாங்க. நீங்களாம் சேர்ந்து இந்த பணத்தை வந்து எப்படியோ என்கிட்ட கொடுத்துட்டீங்க, இதுக்கு நான் உங்களுக்கெல்லாம் ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் அப்படின்னு சொல்லவும் அடுத்து பார்த்தோம்னா வந்து சரி இந்த பணத்தை வந்து நீ கொடுத்துரு அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்கிறாங்க. அப்போ வந்து சீதாவுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. சீதா பணத்தை நான் கொண்டுட்டு வரேன் அப்படிங்கும்போது அப்போ சீதா வந்து ரொம்பவே சந்தோஷப்படுதாங்க. சரிக்கா அப்படின்னு சொல்லிட்டு 1 லட்ச ரூபா பணத்தை வந்து அவங்ககிட்ட வந்து கொடுக்கறதுக்காக கிளம்புறாங்க மீனா. அப்போ சீதாட்ட கொடுக்கும்போது சீதா சொல்கிறாங்க, அக்கா அந்த பணத்தை கொடுத்தது அவர் தானே, நான் அவர்கிட்டே கொண்டு கொடுத்துருது அப்படிங்கும்போது உடனே மீனா சொல்கிறாங்க, நீ யாரை லவ் பண்ணுறேன்னு நானும் பார்க்கணும் சீதா அப்படிங்கும்போது, இல்லைக்கா இன்னொரு நாள் நான் உன்னை கூட்டிகிட்டு போகிறேன் அப்படிங்கும்போது அதெல்லாம் முடியாது, நானே தான் கொண்டு இந்த 1 லட்ச ரூபா பணத்தை நான் அவர்கிட்ட இருந்து கொடுப்பேன், நீ என்னை கூட்டிகிட்டு போ அப்படின்னு சொல்லவும் உடனே சீதாவும் சரின்னு சொல்லிட்டு மீனாவை அழைச்சிட்டு போகிறாங்க. அங்கே பார்த்தோம்னா அந்த போலீஸ்கார்ட்ட கொண்டு கொடுக்க சொல்லவும் போலீஸ்காரர் தான் நீ காதலிக்கன்னு சொல்லி கேட்கும்போது ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. உடனே வந்து பார்த்தோம்னா மீனா வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ அந்த 1 லட்ச ரூபா பணத்தை அவங்கள்ட்ட கொடுத்துட்டு உடனே வந்து வந்துடவும் அப்போ சீதா வந்து பார்க்குறாங்க மீனாவோட முகமே சரியில்லை அப்படின்னு சொல்லிட்டு, என்னக்கா என்னாச்சு, அவர்கிட்ட முகம் கொடுத்து கூட பேசாமல் பேசாமல் வந்துட்டு அப்படிங்கும்போது நீ இவர் தான் லவ் பண்ணுறியா அப்படின்னு கேட்கும்போது ஆமாக்கா அப்படிங்கிறாங்க. இங்கே பாரு, நீ வந்து இவரை வந்து லவ் பண்ணாத, இதோட வந்து மறந்துடு அப்படிங்கிறாங்க. இது கிட்டதுமே சீதா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்னக்கா நீ சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது இவருக்கும் உங்க மாமாவுக்கும் ஆகவே ஆகாது, அப்படி இருக்கும்போது நான் சொல்றதுதான் சரியா இருக்கும், நான் சொல்றதை கேளு அப்படிங்கிறாங்க. இதை கெட்டதுமே சீதாவுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அடுத்துங்க பார்த்தோம்னா முத்துவை தான் காட்டுறாங்க. முத்து வந்து அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க, அப்பா அந்த பணத்தை நாங்க எப்படி எடுத்தோம் தெரியுமா அப்படின்னு சொல்லும் போது உடனே வந்து அவங்க அப்பா கேட்குறாங்க, எப்படிடா நீ எடுத்த அப்படின்னு கேட்கவும் அப்போ வந்து விஜயாவை தான் காட்டுறாங்க. உடனே விஜயா திரு திருன்னு முழிச்சிட்டு இருக்கும்போது அப்பா இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து நம்ம பார்வதி அத்தை தான் அப்படிங்கிறாங்க. என்னடா சொல்லிட்டு இருக்கிற அப்படிங்கும்போது ஆமாப்பா பார்வதி அத்தை மட்டும் ஹெல்ப் பண்ணலைன்னா அந்த பணத்தை சிந்தாமணிட்டு இருந்து நான் எடுத்திருக்கவே முடியாது அப்படிங்கும்போது என்னதானா நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்கவும் உடனே வந்து அவங்க சொல்றாங்க, பார்வதி அத்தை சிந்தாமணியை நைஸா ஒரு 3 மணி நேரம் என் வீட்டில் வந்து ஒரு விஷயம் இருக்குது நீ வான்னு சொல்லி கூப்பிட்டாங்க. அதையும் சிந்தாமணி நம்பிட்டு அவ கிளம்பிட்டா. அதுக்கப்புறமா அவ போன நேரத்தில் தான் நாங்கள் எல்லாருமே வந்து இந்த மாதிரிக்கு இன்கம் டேக்ஸ் ஆஃபீஸர்னு சொல்லிக்கிட்டு வேஷத்தை போட்டு அந்த பணத்தை நாங்கள் போய் எடுத்துட்டு வந்தோம். ஆனால் ஒரு 5 நிமிஷத்தில் நாங்கள் அவர்கிட்ட மாட்டிட்டோம்பா, ஆனால் எப்படியோ எஸ்கேப் ஆகி அங்கேருந்து கிளம்பி வந்துட்டோம் அப்படின்னு சொல்லவும் உடனே வந்து அவங்க ரொம்பவே சந்தோஷப்பட ஆரம்பிச்சிருந்தாங்க. ஆனால் நம்ம வீட்டில் உள்ளவங்களும் உதவி பண்ணியிருக்காங்கப்பா அப்படின்னு சொல்லவும் உடனே விஜயா வந்து பார்க்குறாங்க, என்னடா சொல்கிற, யாரடா அப்படி உதவி பண்ணியிருக்கிறா நம்ம வீட்டில் இருந்து அப்படிங்கவும் யாரு எல்லாம் நம்ம வீட்டில் இருந்தால் நம்ம அம்மா தான் அப்படிங்கிறாங்க. உடனே விஜயா வந்து கோபத்தோட வராங்க, என்னடா என்னை பற்றி எதுக்காக நீ இப்படி பேசிட்டு இருக்கிற அப்படிங்கும் போது இல்லம்மா எல்லாமே ஒன்னால தானே வந்தது, சிந்தாமணி வந்து உன்னுடைய டான்ஸ் கிளாஸ்ல தானே அவங்க டான்ஸ் ஆடிட்டு இருக்கிறாங்க, அதனால தானே பார்வதியை கூப்பிட்டதுமே சிந்தாமணி அங்கே கிளம்பி வந்தாங்க. அப்படி இருக்கும்போது மறைமுகமா நீயும் தானே எங்களுக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கிற, அப்படி சொல்ல வரமா அப்படிங்கவும் உடனே வந்து விஜயா சொல்றாங்க, நீ எப்படி சொன்னாலும் சரிதான், இந்த பணத்தை எடுத்ததுக்கும் எனக்கும் எந்த சம்மந்தமும் கிடையாது, நீ தேவையில்லாம என்னோட பேரெல்லாம் இழுத்துட்டு இருக்காத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்ப மீனா வாராங்க. அப்ப மீனாட்ட வந்து அவங்க முத்து கேட்குறாங்க, என்ன மீனா பணத்தை கொண்டு கொடுத்துட்டு வந்துட்டியா அப்படிங்கும்போது ஆமாங்க கொடுத்துட்டு வந்துட்டேன் அப்படிங்கிறாங்க. அப்போ மீனாவோட முகத்தை வந்து அவங்க முத்து வந்து கவனிக்கிறாங்க. மீனா கொஞ்சம் சோகமாக தான் இருக்கிறாங்க. என்ன மீனா சோகத்தோட வந்திருக்கிறா, என்னாச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க பார்த்துட்டு இருக்கவும் மீனா ரூமுக்குள்ள போறாங்க. எங்க பார்த்தோம்னா சிந்தாமணி தான் காட்டுறாங்க. இது எல்லாத்துக்கு காரணம் யாரோ, அவங்கள நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு கோபத்தோட பேசிட்டு இருக்கவும் அப்ப சிந்தாமணி வந்து சொல்றாங்க, ஆமா என்னை வந்து இப்போதைக்கு பார்வதி தானே அவ வீட்டுக்கு கூப்பிட்டா, அப்படி கூப்பிட்ட நேரத்துல தானே இவங்க எல்லாரும் வந்து இந்த மாதிரிக்கு பணத்தை எடுத்துட்டு போயிருக்கிறாங்க. அப்ப எல்லாமே திட்டம் போட்டு தான் நடந்திருக்கோ, ஒருவேளை பார்வதி இதுக்கு தான் நம்மளை கூப்பிட்டுருப்பாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு சிந்தாமணி வந்து பார்வதியை சந்தேகப்பட ஆரம்பிக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா வந்து முத்து வந்து பார்வதிக்கு ஃபோன் பண்றாங்க. அத்தை நான் உங்களுக்கு ரொம்பவே கடமைப்பட்டிருக்கேன் அப்படிங்கும்போது என்னாச்சு முத்து, நீ போன வேலையெல்லாம் சக்ஸஸ் தானே அப்படின்னு கேட்கும்போது ஆமாத்த பணம் அங்கே தான் இருந்தது, நான் எடுத்துகிட்டு வந்துட்டேன், நீங்கள் மட்டும் எனக்கு ஹெல்ப் பண்ணலாம் வச்சுக்கிடுங்களேன், அவங்க வீட்டுக்குள்ளே நான் போயிருக்கவும் முடியாது, இந்த பணத்தை நான் கண்டுபிடிச்சி எடுத்துகிட்டு வந்திருக்கவும் முடியாது அப்படிங்கவும் உடனே பார்வதி சொல்கிறாங்க, எப்படியோ இந்த பணம் உனக்கு கிடைச்சதில்ல எனக்கு அதுவே போதும், சந்தோஷம் தான் அப்படிங்கிறாங்க. ஆனால் சிந்தாமணிக்கு என் மேலே ஒருவேளை சந்தேகம் வந்திருக்குமோ அப்படின்னு வந்து பார்வதி கேட்கும்போது அது எப்படி உங்கள் மேலே சந்தேகம் வரப்போகுது, உங்கள் மேலே சந்தேகப்படுறதுக்கு வாய்ப்பே கிடையாது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க அப்படின்னு சொல்லவும் உடனே பார்வதியும் என்னை பற்றி சந்தேகப்பட மாட்டாள் அப்படிங்கும்போது உங்கள் மேலே சந்தேகமே வராது, நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, நீங்கள் எப்பவும் போலயே சிந்தாமணி கிட்ட நீங்கள் வந்து பேசிக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு முத்து வந்து ஃபோனை வைக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா சிந்தாமணியோட டவுட் எல்லாமே வந்து பார்வதி பக்கம் திரும்புது. ஒருவேளை முத்து பார்வதி எல்லாரும் வந்து ஒரே ஆளாக தான் இருந்திருப்பாங்களோ, அவங்களாம் வந்து பிளான் பண்ணி தான் நம்மகிட்ட பணத்தை அடிச்சிருப்பாங்களோ, இதை கண்டுபிடிச்சே தீரணும், இவ்வளோ சும்மாவே விடக்கூடாது, என்னை இந்த நிலைமைக்கு கொண்டுட்டு வந்தவளை சும்மா விட மாட்டேன், எங்கிட்ட இருந்தே என் வீட்டில இருந்தே பணத்தை அடிச்சுட்டு போயிட்டாம்ல, அவனுக்கு எவ்வளோ கொழுப்பு இருக்கணும் அப்படின்னு சொல்லி சிந்தாமணி வந்து கோபத்தோட இருந்துட்டு இருக்கிறாங்க. எங்க பார்த்தோம்னா விஜயா வந்து கவலையோட இருக்கிறாங்க. இந்த பணம் இவ கைக்கு கிடைக்கக்கூடாதுலாம் நினச்சிட்டு இருந்தோம், பணம் கிடைச்சிருச்சே, அப்போ அந்த ஆர்டரும் இவ கைக்கு கிடைச்சிருமே, இதெல்லாம் நடக்கக்கூடாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் எல்லாமே வந்து நடந்து போச்சுது அப்படின்னு சொல்லி விஜயா வந்து எரிச்சலோட இருந்துட்டு இருக்கிறாங்க. இதுக்கெல்லாம் காரணம் இந்த முத்துவும் அந்த ஸ்ருதி அப்புறமா ரவி இவங்க எல்லாம் சேர்ந்து தான் இந்த மாதிரி பண்ணிட்டாங்க. இவங்க மட்டும் மீனாவுக்கு ஹெல்ப் பண்ணலைன்னா மீனா கைக்கு ரூபாயே வந்திருக்காது அப்படின்னு சொல்லி விஜயா வந்து இவங்களெல்லாம் போட்டு திட்டிட்டு இருக்கிறாங்க. அடுத்து பார்த்தோம்னா மீனா ஏன் சோகத்தோட இருக்கான்னு சொல்லிக்கிட்டு முத்து வந்து கேட்கறதுக்காக வராங்க. என்ன நடக்குன்னு சொல்லி பார்க்கலாம்.